பொருளாதார நிபுணரும் பேராசிரியருமான முத்துராஜா இந்த அமர்வில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இன்றைய பட்ஜெட் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப அருமையான கேள்விகள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பொருளாதார மாணவனாக நான் எதிர்பார்க்கிறது மூன்று விஷயம். ஒன்று, பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதற்கான முயற்சியாக இந்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையான எக்கனாமிக் சர்வே இருக்கு. அதை நேற்று கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் வந்து எப்படி மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அரசு எல்லாம் பயன்படுத்தி மக்களிடத்தில் செல்ல வேண்டும் என்று சொல்கிறார். இரண்டாவதாக ஜிஜிஜி எக்கானமின்னு சொல்றாங்க. Green economics, gender economics, generation economics. அப்படின்னா என்ன? பெண்கள் சார்ந்த முன்னெடுப்புகள், பசுமை சார்ந்த முன்னெடுப்புகள், இளையோர் சார்ந்த முன்னெடுப்புகள் தேவைப்படுகிறது என்பதை இந்த எக்கனாமிக் சர்வே சொல்லுகிறது. அதை விட முக்கியம், நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல போய் மிக முக்கியமான நாடாக அடைய வேண்டும் என்ற இலக்கை கொண்டிருக்கின்ற பொழுது அதற்கு ஒரு வழிகாடாக, குறிப்பாக ஒரு ஒரு முயற்சியாகவும் பார்க்கிறோம். நமக்கு தெரியும், ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்பாக வந்த எஸ்டிஜிஸ் இந்தியா ரிப்போர்ட் பிரகாரம் இந்தியாவில் இன்னும் நிறைய சிரமங்கள் இருக்கிறது, மாநிலங்களுக்கிடையே வேறுபாடுகள் இருக்கிறது, சமூக பொருளாதார வேறுபாடுகள், வறுமை அடிப்படையில் வேறுபாடுகள், முதலீட்டு அடிப்படையில் வேறுபாடுகள், பாலின அடிப்படையில் வேறு, இவைகள்லாம் எப்படி களையப்பட வேண்டும் என்பதையும் இந்த எக்கனாமிக் சர்வேல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு திட்ட அறிக்கை என்று பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டும். தனிப்பட்ட முறையிலும் பாராட்டுறதுக்கு காரணம், டாக்டர் ஆனந்த் நாகேஸ்வரராவ் எங்க கல்லூரி முன்னாள் மாணவர், அமெரிக்கன் கல்லூரியுடைய பிகாம் படித்த மாணவர். அந்த இடத்துல எங்களுக்கு சந்தோஷம். அந்த அடிப்படையிலையும் நாங்கள் பாராட்டுறோம். இதுல ரெண்டு விஷயத்த குறிப்பா மாணவர்கள் அங்கே இருக்கிறதுனால சொல்ல வேண்டியிருக்கிறது. நீண்ட காலத்துக்கு பின்பு ஒரு பொருளாதார அறிக்கை என்பது நிறைய புள்ளி விவரங்களையும் ஒரு பிரசன்டபிள் ஃபார்ம், ஏன்னா முன்னாடி எல்லாம் நிறைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும், பாலிடிக்ஸ் ஆஃப் எக்கனாமிக் சர்வேன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாம ஒரு புதிய முயற்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல இன்னும் என்ன ரொம்ப தெளிவா சொல்லணும் அப்படின்னா, நிறைய என்ன சொல்றது, ஒரு பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வழியான பிரசன்டேஷன் அங்கே நிறைய கொடுத்துருக்குறாங்க. பட்ஜெட் லிட்ரஸின்னு சொல்றோம், அதுவும் ரொம்ப முக்கியம். அதற்கு காரணம், இன்னைக்கு இந்த உலகம் வந்து டிஜிட்டல் இந்தியாவில் போறோம், டிஜிட்டல் வேர்ல்டில் பார்க்குறோம். அந்த டிஜிட்டல் ஃபார்ம்ல போறதுக்கான ஒரு முயற்சி. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் டிஜிட்டல் டிவைடு இருக்கு. ஒரு சென்னையிலேயோ மும்பையிலேயோ மதுரையில இருக்கவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அக்சஸ் வந்து எல்லாருக்கும் கிடைக்கலான்னா இல்லை. இது நிதி ஆயோக்கே சொல்லுது. ஆஹ் ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, பணவீக்கம் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்றாங்க. ஆமா, அதே சமயத்துல உணவு பணவீக்கம் கட்டுப்பாட்டுல இல்லை. அதை எக்கனாமிக் சர்வே ஒத்துக்கிறது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு தக்காளி பொருளாதாரமோ வெங்காய பொருளாதாரமோ அரிசி கோதுமை பருப்பு பொருளாதாரமோ என்று அந்த எக்கனாமிக் சர்வே சொல்லப்படுகிறது என்றால் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை இந்த அரசாங்கம் குறிப்பாக எக்கனாமிக் சர்வே ஒத்துக்கொள்கிறதுன்னு பார்க்கிறோம்.
என்ன புள்ளிக்கு வரீங்க? அதாவது நான் தொடர்ந்து கேள்வி நேரத்தில் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கேன். முன்பெல்லாம் எப்பயாவது ஒரு முறை தான் வெங்காயம், தக்காளி, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு இருக்கும். அது ஓரளவுக்கு ஒரு ஒரு மாதமாவது அல்லது குறைந்தபட்சமாவது ஒரு ஒரு சர்டைன் பீரியட் அந்த கன்சிஸ்டன்சியா அந்த விலைப்பட்டியல் இருக்கும். இன்னைக்கு டே டு டே வந்து சுந்தர் சார் ஃபீல்டு மாதிரி ஏற்றம் இறக்கம், ஷேர் மார்க்கெட் ஏறி இறங்குற மாதிரியே டெய்லி காய்கறி விலையும் ஏறி இறங்கிட்டு இருக்கு. இதற்கான காரணமா நீங்க என்ன பார்க்குறீங்க? இன்னொன்று, வெங்காயம் தக்காளி அத்தியாவசிய பொருளான அந்த இரண்டுடைய விலையும் நூறு ரூபாயை டச் பண்றதுச்சுன்னா இங்க அரசியல் மாற்றமே வந்த ஒன்று. ஆனா இப்ப அது வந்து பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா ஆகல, மக்களுக்கு மட்டும் தினமும் சுமையாக இருக்கு. அது எதனால இந்த ஃபுட் இன்ஃபிளேஷனை எப்படி சரி பண்ண போறாங்கன்னு நீங்க பார்க்கறீங்க?
கட்டாயம் கட்டாயம். இந்த எக்கனாமிக் சர்வேல சொல்லப்படுகின்ற காரணம் உலகளாவிய காரணத்தை சொல்றாங்க, பருவகால மாற்றத்தை காரணம் சொல்றாங்க. அதை தாண்டி ஒரு பொருளாதார மாணவனை எதிர்பார்க்கறது வந்து, ஏன்னா அரசாங்கம் என்பதே ஒரு நல அரசாங்கம் தான். நல நலப்பணிகளை செஞ்சா தான் அது அரசாங்கம், இல்லைன்னா அது அரசாங்கம் இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப there must be a government intervention, அரசு தலையீடு இருக்கணும். எப்படியெல்லாம் தலையீடு செய்யலாம்? இரண்டு விதமான தலையீடுகள். ஒன்று, குறிப்பாக விவசாயம் சார்ந்த முயற்சிகள். உங்களுக்கெல்லாம் தெரியும், அக்ரிகல்ச்சர்ல இருந்து agri industry, agri tourism, agri clinic, இப்படி நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தொழில்நுட்ப பொருள், இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணும், நம்ம தக்காளி பொருளை விலை கூடுது, அதே சமயத்துல வந்து தக்காளி சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களை இறக்குமதி செய்கிறோம். அப்ப எங்கேயோ ஒரு கோளாறு இருக்கிறது. ஏன் நாம அதிகமான தக்காளி விளைகின்ற பொழுது, அதிகமான வெங்காயம் விளைகின்ற பொழுது அதை ஒரு மதிப்பு கூட்டு பொருளாக, ஒரு இயந்திர பொருளாக, ஒரு அங்காடி பொருளாக மாற்றி இந்திய மக்களுக்கு கொண்டு செலுத்தக்கூடாதா? இரண்டாவது, நீங்க ஏன் அரிசி கோதுமையை மட்டும் ரேஷனிங் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துல கொண்டு போகணும், இந்த பொருள்களையும் கொண்டு போகக்கூடாதா? ஏன்னா ஒரே நேரங்கள்ல சில பகுதிகளில் வந்து மிக மிக பற்றாக்குறையா இருக்கிறது, அதே நேரத்துல சில பகுதிகளில் வந்து தரையில கொட்டுறாங்க, இல்ல விலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி. ஸோ கவர்மெண்ட் இன்டர்வென்ஷன் ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்ச இதுக்காக ஒரு அக்ரிகல்ச்சர் கமிஷன்லாம் இருக்கு, பட் இன்னும் நிறைய ஒரு சீரியஸ் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து ஒரு பாம்பேல இருந்து பூனே போனீங்கன்னா வெங்காயம் அடிமாட்டு விலைக்கு விற்கிறாங்க. அதே வெங்காயம் இங்க எண்பது ரூபாய் தொண்ணூறு ரூபாய். ஏன் இந்த பாகுபாடு, ஏன் இந்த வேறுபாடு? அங்கே இங்கதான் வந்து அரசாங்கம், குறிப்பா நான் மறுபடியும் சொல்வதற்கு காரணம், இந்த எக்கனாமிக் சர்வேல வந்து மத்திய மாநில உள்ளாட்சி அரசாங்கங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளவு பெரிய சிரத்தை எடுத்துக்காங்களான்னு தெரியல. அப்பதான் வந்து பாமர மக்களுடைய பிரச்சனைகள், குறிப்பாக விலை விலை சம்பந்தமான பிரச்சனைகள், வேலையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள், டிஜிட்டல் சம்பந்தமான பிரச்சனைகள், இவைகள் எல்லாம் களையப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
வணக்கம். என்னோட கேள்வி முத்து சார் கிட்ட. மேனுஃபேக்சரிங் செக்டரில் என்ன மாதிரி பாலிட்டி பாலிசிஸ் இன்ட்ரடியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது சார்?
ஆஹ் நல்ல கேள்வி. மாணவருக்கு பாராட்டணும் கட்டாயம். அவருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க, கூட இருக்க மாணவர்கள்லாம் வந்து ஆஹ் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இன்னைக்கு எக்கனாமிக்ஸ் சர்வேல மூன்று முக்கியமான துறைகளை, நான் பேசுறது கேட்குதா மேடம்?
தெளிவா இருக்கு சார், நீங்க தொடர்ந்து பேசுங்க.
Ah thank you thank you. இந்த எக்கனாமிக் சர்வேல மூன்று முக்கியமான துறைகளை பற்றி சொல்றாங்க. ஒன்று விவசாயம், இன்னொன்று மே உற்பத்தி துறை, மூணாவது சர்வீஸ் செக்டார். நம்ம மூ மேனுஃபேக்சரிங் செக்டார் முக்கியமாக இருந்தாலும் கூட ஏறக்குறைய அறுபது சதவீதம் வந்து சர்வீஸ் செக்டார்ல இருக்கு. அப்போ மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் செக்டார்ல வந்து கடந்த பத்து இருபது ஆண்டுகளாக பெரிய மாற்றங்கள் இல்லை.
தொழில்நுட்ப உதவியோ மற்றதோ இருந்தாலும் கூட இன்னும் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஆட்டோமேஷன் மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகவோ மெஷின் லேர்னிங் மூலமாகவோ ஆட்டோமேஷன் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதனால ப்ரொடக்டிவிட்டி கூடும், பட் கட்டாயம் ஜாப் லாஸ் இருக்கும். அதுல வந்து யாராவது ஒருத்தர் வந்து இல்லை இல்லை ஜாப் கூடுன்னு சொல்லுவாங்கன்னா நம்புங்க, ஆனா கொஞ்சோண்டு தான் கூடும். ஒரு மாணவனா நீங்க பார்க்கணும். ஏன்னா இன்னொரு டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு வந்து கிக் எக்கானமின்னு சொல்றாங்க. நிரந்தரமற்ற வேலை தான் நிரந்தரமா இருக்க போகுது அப்படின்னு உலக வங்கியே சொல்லுது. இந்த சூழல்ல மேனுஃபேக்சரிங் செக்டார் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்க முடியாது. இருந்தாலும் மேனுஃபேக்சரிங் செக்டாரை தக்க வைத்துக் கொள்வதற்கான பல முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு அதிகமான முதலீடு தேவை. மேனுஃபேக்சரிங் செக்டார்ல வந்து எஃபிஷியன்சியை கொண்டு வருவதற்கு மத்திய மாநில உள்ளாட்சி அரசாங்கம் தேவை. அரசாங்க திட்டங்கள் எல்லாம் மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு சரியாக சென்றடைய வேண்டும். இவைகளெல்லாம் இந்த எக்கனாமிக் சர்வேல சொல்லப்பட்டிருக்கிறது. அதேமா நீங்க நேற்று வந்து டாக்டர் ஆனந்த் நாகேஸ்வருடைய பிரஸ் மீட்டை பார்த்துருப்பீங்க. இதுல அவர் டைரக்டாவே அட்ரஸ் பண்றார். மேனுஃபேக்சரிங் செக்டாருடைய முக்கியத்துவம் சர்வீஸ் செக்டார் அளவுக்கு இல்லை என்றாலும் கூட கான்ட்ரிபியூஷன் அடிப்படையில் அது அதிகமான வேலை வாய்ப்பை தருகிறது, அதிகமான ரிசோர்சஸ் மொபிலைசேஷன், ரிசோர்ஸ் யூட்டிலைசேஷன் உதவி செய்கிறது. அதற்கான முக்கியத்துவம் தரப்பட வேண்டும். இன்னும் அதிகமான அளவு ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற பொருளாதார மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு.